சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஹெச்எப்பில் நல்லா டாப் குவாலிட்டியில் நல்லா அதிக கறவை திறனில் நல்லா இளம் மாடாக பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடு இன்றைக்கி இரண்டு மாடுகள் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இரண்டு மாடுகளும் பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலையீத்து மாடுங்க, ஒரு ரெண்டாவது ஈத்து மாடுங்க. ஒவ்வொரு மாடுமே 20 20 லிட்டர் கறவைக்கு விடாதுங்க. ஜோடியாக ஒரு 40 லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாங்க. ஒரு 4 பல்லில் தலையீத்துங்க, ரெண்டாவது ஈத்தில் 6 பல்லில் ஒரு ரெண்டாவது ஈத்துங்க. 6 பல்லு முடிஞ்சு கடை முளைப்பு தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஹெச்எப்பில் நல்ல டாப் குவாலிட்டியில், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில், நல்ல ஜாதியில், மடிகாம் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில், உடம்பு கூச்சம் மடி கூச்சம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. நல்லா ஹெச்எப்பில் நல்ல அதிக கறவை திறனில் நல்லா டாப் குவாலிட்டியில் மாடு பார்க்குறவங்களுக்கு, நல்லா இளம் மாடாக பார்க்குறவங்களுக்கு ரெண்டுமே அருமையான மாடுங்க. நீங்கள் மாடுகள் ரெண்டும் பிடிச்சதுன்னா இந்த வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. இல்லை நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து கூட செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துலாங்க. விற்பனைக்கு முதலாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா, மாடு ரெண்டாவது ஈத்துக்கு நிறையமாக சனியாக்குதுங்க. கன்று போகிறதுக்கு ஒரு 15லேருந்து 20 நாளுங்கிறது ரொம்ப அதிகபட்சமான டைமுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தலைச்சனுக்கே 21 லிட்டர் கறந்ததுங்க. காலையில் 11ங்க, ஈவினிங் 10, 20 to 21 லிட்டர் கறந்த மாடுங்க. லோக்கல்லேயே போனது கறந்த மாடு தானுங்க. இது ரெண்டாவது ஈத்துக்கு ஒரு 22 லிட்டர் அசால்ட்டாக மாடு கரை வருங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா 15லேருந்து 20 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு சரியான மடி வச்சு கன்று போடுங்க. மாடு பேக் வெயிட் பாருங்கள், மடிகாம் செட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. மாடு ஒவ்வொரு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா பாலில் ஒவ்வொரு சைடுமே டபுள் டபுள் நிறமுங்க பால் கொடி பார்த்திங்கன்னா. மாடு ஹெச்எப்பில் நல்ல அருமையான மாடுங்க. உடம்பு நைஸுங்க, நல்ல இலக்கமான மாடுங்க. நல்ல கையால் ஊக்கத்தில், நல்ல எலும்பு கணத்தில் மாடு நல்லா மடிகாம் சுத்தம், சுழி சுத்தம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு ஒரு கருப்பு சட்டை மாடுனா இப்படி தான் இருக்கணுங்கிற அளவுக்கு எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா அதிக கறவை திறனில் கருப்பு சட்டையில் பார்க்குறவங்களுக்கு சூப்பரான டாப் குவாலிட்டியான மாடுங்க. 20 லிட்டருக்கு எபோ கறக்கூடிய மாடுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குது. மடி வச்சுன்னா சும்மா தாறு மாறாக அந்த மாடு மடி வச்சு கன்று போடுங்க. லோக்கல்லே கறந்த மாடு தானுங்க, பயப்படாம மாடு வாங்கலாங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே இல்லைங்க, தெளிவான மாடுங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணி இந்த மாட்டை வந்து வாங்கிக்கலாங்க. மாடு தண்ணி தீனி மேய்ச்சல் குணம் மனம் எல்லாமே தெளிவாக்குங்க. சும்மா மேய்ச்சல்லையே இருந்த மாடு தானுங்க. எங்கே விட்டாலும் சரிங்க, மேய்ச்சலுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி மாடுங்க. நல்ல வெயிட்டு மாடுங்க. மாடு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. கறவைக்கு 100% நீங்கள் பயப்படாமல் வாங்கலாங்க. அது குணமனத்தில் கறவைக்கு சுரப்புக்கிற அதில் ஜம்முன்னு இருக்குங்க. எந்த ஒரு கழிப்புமே கிடையாது மாட்டை பொறுத்த வரைக்கும். மெயினாக ஹெச்எப்பில் சுழி சுத்தமாக பார்க்குறவங்களுக்கு இந்த ரெண்டு மாடுமே சுழி சுத்தத்தில் பக்காவாக இருக்குங்க.
நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. அடுத்து இரண்டாவது இன்னொரு டாப் குவாலிட்டியில் ஹெச்எப் இருக்குதுங்க. நீங்கள் ஓர்ஸாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. ஹெச்எப்லேயே நல்லா ABS குவாலிட்டியில் நல்ல மாடு, ஹெச்எப் மாட்டி நல்லா டாப் மாடுங்க. 4 பல்லில் சிறந்த கிடாரி ஹெச்எப்பில் பார்க்குறவங்களுக்கு அருமையான ABS குவாலிட்டியில் அருமையான கிடாரிங்க. இந்த மாடு கன்று போகிறதுக்கு இதுவும் ஒரு 10 to 15 நாளுக்குள்ளைங்க, ஒரு 10-12 நாள் டைம் எடுக்குங்க. இன்னும் நல்லா ஹெவியாக மடி இருக்குங்க. மாடு நல்ல ஜாதியில் கலர் பேட்சில் அழகில் சிறந்த மாடுங்க. நல்ல ஒரு 50 மாடுகள் கட்டினாலும் இந்த கலர் நல்லா எடுத்து தரக்கூடிய கலருங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தெளிவான மாடுங்க. இதெல்லாம் ஒரு தலைச்சனுக்கு ஒரு 20 லிட்டர் அசால் கறக்கக்கூடிய மாடுங்க. ஒரு 18லேருந்து 20 லிட்டர் கண்டிப்பாக மாடு கறவை வருங்க. மாடு நல்லா ப்ரீடில் இருக்கிறங்காட்டி என்றைக்குமே கறவை ஃபெயிலியர் ஆகாதுங்க. மாடு நல்ல ஜாதியில் அருமையான குவாலிட்டிங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துனா நோடத்துக்கு அருமையாக இருக்குங்க பார்க்குறக்கு. நல்லா ஹெச்எப்பில் நல்லா பியூர் ஹெச்எப்பில் நல்லா டாப் குவாலிட்டியில் மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நம்ம இப்போவே தலைச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் நிரம்பக்கூடிய எந்த அளவுக்கு விழுகுதுன்னு பாருங்கள். கறவையில் 100% இந்த மாடை பொறுத்த வரைக்கும் ஃபெயிலியர் ஆகாதுங்க. நல்ல குணமானத்துலேயும் சரிங்க. தனித்தனி மேய்ச்சல், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு உடம்பு கூச்சம் மடி கூச்சம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு, ABS குவாலிட்டியில் ஹெச்எப் மொட்டையில் பார்க்குறவங்களுக்கு 4 புல் கிடாரிங்க. தலையீத்து இன்னும் அடுத்தடுத்த இதுக்கு மாடும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. ஒரு தெளிவான மாடு தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு பண்ணுங்க. எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. நல்லா இளம் பொருளுங்க ரெண்டுமே. நீங்கள் ஜோடி எடுக்கிறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நீங்கள் மாடு தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. ஒரு 10 to 12 நாள் டைமுங்க. நல்ல மடி வச்சு கன்று போடுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு மாடு ஒரு மாடு வேணால் வாங்கிக்கலாங்க. இல்லை 2 மாடு ஒரு வருஷம் ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படியே எடுக்கிறனாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே தெளிவான மாடுகளுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு 2 மாடுகளும் வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.